உரிமையும் நேர்மையும் இருந்தா ஒருவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எங்க தாத்தனின் வாழ்க்கை வரலாறா எங்களுக்கு வழிகாட்டு. நீ அவர் என்ன படிக்காதவன் நினைச்சுக்கிறியா? நீ அவரை படிக்காதவன் நினைச்சுக்கிறியா? டேய், எல்லா தலைவரோடும் இங்கிலீஷில் தான் பேசியிருக்காப்புல. சாகும்போது தலையணைக்கு பக்கத்தில் ஒரு புத்தகம் வச்சிருந்தாப்புல. ஒரு புத்தகம் மெயின் கேம்ப், என் நாடு என் மக்கள் எனது போராட்டம்ங்கிறது ஹிட்லருடைய அவனுடைய புத்தகம். அது மெயின் கேம்புங்கிறது ஆங்கில பதிப்பு. அந்த ஆங்கில பதிப்பை தன் தலையில் வச்சு படிச்சுட்டு படுத்துட்டு இருந்திருக்காப்புல. அவரை நீ படிக்காதவன் நினைச்சிருக்க? காந்தி படத்தையெல்லாம் அரசு அலுவலகங்களை ஹேங் பண்ணுங்க, அரசாணை வருது ஹேங், அதாவது தொங்க விடு, தூக்கில் போடுங்கிற மாதிரி. ஹேங் பண்ணால் தூக்கில் போடு. அதை படிச்சுட்டு பைத்தியக்காரப்பில் எதுக்கு ஹேங்குன்னா என்ன தூக்கில் போட சொல்றியா? இன்ஸ்டால் பண்ணுறா, அதை பொறுத்துறா. ஒரு படிக்காதவன் ஆங்கிலத்தில் திருத்தம் சொல்கிறான். இது என்ன பெரிய பெரிய நேரு அவர் ரொம்ப நெருக்கமானவங்க. இதில் நேருவை போய் பார்க்கும்போது நீ பாரு படம்லாம், நேரு இப்படி உட்காந்துருப்பார், கால் மேலே விட்டு இந்திரா காந்தி இப்படி உட்காந்துருக்கு, நம்ம ஆள் கால் மேலே கால் போட்டு இப்படி பேசிட்டு இருப்பார், காலாச்சி பிடிச்சி. அப்போ நேரு ரொம்ப சோகமாக இருக்காப்புல. ஏன் உன் முகமெல்லாம் வாடி போயிருக்கு என்ன அப்படின்னு? ஒன்றும் இல்லை காமராஜ், இந்த திம்மையா இராணுவ தளபதி அந்த இராணுவ அமைச்சருக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறான், பெரிய சிக்கலாக இருக்குது காமராஜ், என்னால் அதை சமாளிக்க முடியலன்னு தாத்தாட்ட சொல்கிறாப்புல. இது என்ன பெரிய விஷயம், இதுக்கு போய் அப்படியே சோர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க? முப்படைக்கும் ஒரே தலைவர்னா தானே பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் ஒன்று செய்யுங்க, திம்மையாவை 2 மாதம் அரசு பயணமாக வெவ்வேறு நாடுகளுக்கு அப்படியே பயணம் பண்ண விடுங்க, குடும்பத்தோட ஒரு சுற்றுலா மாதிரி ஒரு டூர் மாதிரி போட்டு விட்டுருங்க, அவர் குடும்பத்தோடு போயிட்டு வரட்டும். வர்றதுக்குள்ளே இந்த படையை பிரித்து 3 படையாக கடற்படை, காலாட்படை, வான்படைன்னு பிரித்து 3 படைக்கு 3 தளபதிகளை போட்டுருங்க. அப்போ திம்மையா வரும்போது 3 படையில் எந்த படைக்கு ஒரு படைக்கு தலைமை இருக்கிறது அவர் தயங்குவார். ஏன்னா 3 படைக்கும் தலைவராக இருந்தவர், அவருக்கு தயங்குவார், அவர் வரமாட்டார். அதோட விளக்கிட்டு நம்ம விட்டுறலாம், இதுக்கு போய் கவலைப்படுறீங்கன்னு கட்டி பிடிச்சி காமராஜ் இது எனக்கு தோணவே இல்லையே காமராஜ், சிறப்பான யோசனை நான் செஞ்சிறேன்னு திம்மையாவை வெளிநாட்டுக்கு சுற்றுலா அனுப்பிட்டு வரும்போது 3 படைகளாக பிரித்து 3 படைகளுக்கு 3 தளபதியை நேரு போட்டாப்புல. இன்னைக்கு முப்படை இருக்குதுன்னா அது என் தலைவன் காமராஜ் மூளையில சிந்திச்சதுதான் நீங்க கவனத்தில் வச்சுக்கணும்.
இன்னைக்கு கல்வியாளர்கள் எல்லாருமே என் அன்பு தம்பி தங்கைகளை, என் அருமை பெற்றோர்களை, அருகமைவு பள்ளி, ஒவ்வொரு சிற்றூர்லையும் தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளி. யார் சொல்றா? பெரிய கல்வியாளர்கள்லாம் கூடி. இது எவனுமே சொல்லாம என் தாத்தன் ஒவ்வொரு ஊர்லையும் தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளியை தொடங்கி எங்களையெல்லாம் படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் பெருந்தலைவன் காமராஜ். அதை நீங்க கவனிச்சுக்கணும். தாத்தாவே என் தம்பி கார்த்திக் சொன்னது மாதிரி நாடார் பேரவையும் நாடார் சமூகம்தான் போற்றும் என்பதே இழிவு, பெருமை இல்லை, இழிவு. இப்படித்தான் நம் இன முன்னோர்களை எல்லாம் சாதிய குமிழுக்குள், சாதிய ஒரு வட்டத்துக்குள் குறுக்கினார்கள். தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவரா, அவர் தேவருக்கு. கப்பல் ஓட்டிய தமிழன் நம் பாட்டன் வாபூசியா, அவன் பிள்ளைமாருக்கு. அயோத்திதாசன், ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா நம் முன்னோர்களா, அவர் பறையருக்கு. இப்படி ஒவ்வொரு சாதிக்குமாக அப்படி அப்படியே நம் முன்னோர்களை சுருக்கி பெரும்புகளை மறைத்தார்கள். இதை விரிக்கணும், பெரும் குடையா விரிக்கணும், எல்லாரும் போற்ற வேண்டும். காமராஜரால் கல்வி உரிமை பெற்ற ஒவ்வொரு மகனும் தன்னுடைய குலதெய்வமாக காமராஜரை போற்றணும். அதுதான் அவனுக்கு செய்கிற நன்றி கடன், அவனுக்கு செய்கிற மதிப்பு.